Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பான்பூச்சி தொல்லையை ஒரே நாளில் அற்புதமாக வரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஹோம்மேட் வாட்டர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டர் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கரப்பான்பூச்சி அதிகமாக இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க, உடனே கடைக்கு போய் ரொம்ப பணம் செலவு பண்ணி ஒரு கரப்பான்பூச்சிக்கு ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் அடிப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கிறதுனால நமக்கு பணம் செலவாகுது அப்படிங்கிறத காட்டிலும் அதுலேருந்து வர்ற ஸ்மெல் நம்மளுக்கு அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது. கரப்பான்பூச்சி சாவுது அப்படிங்கன்னா அது நமக்கும் ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். அதை நம்ம மொதல் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் வாங்கி அடிக்காமல் நம்ம வீட்டிலே இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாட்டர் ரெடி பண்ணி ஈஸியாக கரப்பான்பூச்சியை ஒரே நாளில் உங்கள் வீட்டை விட்டு விரட்ட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்து புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகாயை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை நம்ம லேசாக கிள்ளி போட்டுட்டு நம்ம கண்ணிலையோ அல்லது நம்ம உடம்புல எங்கேயாவது பட்டா கூட அந்த காட்டம், அந்த எரிச்சல் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இப்போது இதை வச்சு இப்போ இப்படி ஒரு ரெமடி ப்ரிப்பேர் பண்ணுறப்ப அது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியை வர விடாமல் அற்புதமாக பாதுகாக்கும். இப்போது இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட நான் எடுத்திருக்கிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளைப்பூண்டுலேருந்து வர்ற காட்டம் வந்து அதுலேருந்து வர்ற ஸ்மெல், அதுலேருந்து வர்ற எசன்ஸ், ஃப்ளேவர் எல்லாமே கரப்பாம்பூச்சியை அற்புதமாக வரட்டக்கூடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்கு நான் ஒரே ஒரு வெள்ளைப்பூண்டு ஒரு பரும்பண்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இதை நல்லா தட்டிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு யூஸ் அண்ட் த்ரோ நம்ம பாக்ஸ் வச்சுருப்போம்ல, யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணியை இந்த மாதிரி ஊற்றி அதில் நம்ம இதை தட்டிக்கணும். தட்டுறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மெல் வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதிலேருந்து வர்ற காட்டம் நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இது நம்ம உடம்புக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆனால் கடையில் வாங்குகிற கெமிக்கல்ஸ் வந்து அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இதை நீங்கள் நல்லா தட்டி இதை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. இப்படி நீங்கள் ஊற விட்றப்ப இந்த பச்சை மிளகா, இந்த பூண்டில் இருக்கிற சத்து, எசன்ஸ், ஃப்ளேவர் எல்லாமே தண்ணியில் இறங்கி வந்துடும். மறுநாள் காலையில் எந்திரிச்சோடனே இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை எடுத்து அதில் நாலே நாலு ஓட்டை இந்த இடத்துல போட்டிங்கன்னா போதும், ஸ்ப்ரே பாட்டில் ரெடி.
யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை ஊற்றி நீங்கள் எப்போனாலும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அது கெட்டே போகாது. இந்த வாட்டரை உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி தொல்லை எங்கெங்கெல்லாம் வருதோ, குழந்தைங்க தொடுற இடத்துல மட்டும் வைக்க வேணாம். ஏன்னா பச்சை மிளகா காட்டம் அதிகம், திடீர்னு அவங்க வாயில் வச்சா அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி இருக்கும். கரப்பான்பூச்சி முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபுக்கு உள்ளே தான் நம்ம அடிக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு உள்ளுக்குள்ளே செவரு ஃபுல்லாக இதை வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு தடவை மட்டும் இதை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ஒட்டு மொத்தமாக கரப்பான்பூச்சி ஒன்று கூட இல்லாமல் டோட்டலாக உங்கள் வீட்டை விட்டு எல்லாமே ஓடி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த ரெமடி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களால் ஒரு கரப்பான்பூச்சியை கூட கண்டுபிடிக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.